ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு 150 மேலதிக வாக்குகளால் பாராளுமன்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்போது ஆதரவாக 151 பேர் வாக்களித்ததுடன் எதிராக பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க மாத்திரம் வாக்களித்தார். அத்துடன் இன்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு சமூகமளித்திருந்த எந்தவொரு உறுப்பினரும் வாக்களிப்பை தவிர்க்கவில்லை.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் என அனைவருக்குமான விதவிதமான தெரிவுகள் ஒரே கூரையின் கீழ்.
නෑ.
அத்துடன் மூன்றாம் வாசிப்பு திருத்தங்கள் இன்றி நிறைவேற்றப்பட்டது. இன்று காலை 11:30 முதல் இது தொடர்பான விவாதம் நடத்தப்பட்டது. இதனிடையே ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டமூலத்தின் எந்த ஒரு விதியும் அரசியலமைப்பின் எந்த ஒரு விதிக்கும் முரணானது அல்ல என்றும் பாராளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் எனவும் உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் நேற்று பாராளுமன்றில் அறிவித்திருந்த நிலையில் குறித்த சட்டமூலம் இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අද දින න්‍යාය පත්‍රයේ විෂයාංක 1 ජනාධිපතිවරයන්ගේ හිමිකම් ඉවත් කිරීමේ පනත් කෙටුම්පත තුන්වන වර කියවා සංශෝධන රහිතව සම්මත වූ බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
வியத்புர வீடமைப்பு வளாகத்தில் வீடுகளை வாங்குவதற்காக ஆரம்ப வைப்பு தொகையை செலுத்திய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகை கட்டண திட்டத்தை ரத்து செய்ய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தது.
2022 මැයි 9 වන දින රට තුළ ඇති වූ තත්ත්වය මත නිවාස අහිමි වූ එවක පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් සඳහා නාගරික සංවර්ධන අධිකාරිය මගින් ඉදිකරන ලද වියත්පුර නිවාස සංකීර්ණයේ නිවාස ඒකක 101ක් කුලී පදනම මත එක් වසරක කාලයක් සඳහා ලබා දීමට 2022 7/4 දින පැවති අමාත්‍ය මණ්ඩලයේදී අනුමැතිය ලබාගෙන තියෙනවා.
2022ஆம் ஆண்டு மே 9ஆம் திகதியன்று ஏற்பட்ட கலவரத்தின் போது வீடுகளை இழந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு வருடத்திற்கு வாடகை அடிப்படையில் குறித்த வீடமைப்பு வளாகத்தில் இருந்து 101 வீட்டு அலகுகளை வழங்க 2022ஆம் ஆண்டு அமைச்சரவை முதலில் ஒப்புதல் அளித்தது. இருப்பினும் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளை தொடர்ந்து இந்த அலகுகளை குறைந்த விலையில் விற்பனை செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. பொதுமக்களுக்கு வீடுகள் 15.5 மில்லியன் ரூபாய் முதல் 22 மில்லியன் வரை விலை அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 13.34 மில்லியன் முதல் 18.21 மில்லியன் வரை சலுகை விலையில் அவற்றை வாங்க அனுமதிக்கப்பட்டனர். இந்த திட்டத்தின் கீழ் கொள்முதல் விலையில் 25% முன்கூட்டியே செலுத்தப்பட வேண்டும் என்பதுடன் மீதமுள்ள தொகையை 10% வருடாந்த வட்டி வீதத்தில் 15 ஆண்டுகளில் செலுத்த வேண்டும். அதன்படி கடந்த 2024 டிசம்பர் 31ஆம் தேதியன்று மொத்தம் 29 பாராளுமன்ற உறுப்பினர்கள் 25% முன்பணத்தை வைப்பு செய்துள்ளனர். இருப்பினும் இந்த திட்டத்தின் காரணமாக 92.126 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே புதிதாக நிறுவப்பட்ட மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் நிதி குற்றங்கள் மற்றும் சட்ட விதிகள் மீறப்பட்டமை தொடர்பான 15 கடுமையான சம்பவங்கள் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பொதுமக்கள் மற்றும் பிற சட்ட அமுலாக்க அமைப்புகளிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை விரைவுபடுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் அண்மையில் நிறுவப்பட்டது. விரைவான மற்றும் விசேட கவனம் தேவைப்படும் சிக்கலான மற்றும் உணர்திறன் வாய்ந்த வழக்குகளை கையாள்வது இந்த பணியகத்தின் நோக்கமாகும். தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமுள்ள பல வழக்கு கோப்புகள் மற்றும் முறைப்பாடுகள் புதிய பிரிவுக்கு மாற்றப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
තමුන්නාන්සේ අපේ පාර්ලිමේන්තුවේ විපක්ෂයේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිවාසිකම් තමුන්නාන්සේ රකින්නේ නැතිනම් අපිට ඒක කරන්න සිද්ධ වෙනවා. අපි ඒක කරන්න සිද්ධ වෙනවා. මේ රටේ පාර්ලිමේන්තුවේ මම දන්න විදියට කවුරු හරි ගෙනා විශ්වාස භංග යෝජනාවක් පළවෙනි සැරේට තමයි තමුන්නාන්සේ ප්‍රතික්ෂේප කළා තියෙන්නේ.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔව්.
ඓතිහාසික හරි. ඒ විතරක් නෙවෙයි. මේ පාර්ලිමේන්තුවේ විපක්ෂ නායකවරයෙකුට විරුද්ධවත් 1978 එදා හිටපු විපක්ෂ නායකවරයාට විරුද්ධව විශ්වාස භංගයක් ගෙනලා තියෙනවා. තමුන්නාන්සේ ලොක් සභාව ගැන කිව්වා. ලොක් සභාවේ ඉන්දියාවේ හිටපු උපජනාධිපතිට විරුද්ධව ගෙනල්ලා තියෙනවා විශ්වාස භංගයක්.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி. விசாகா. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் என அனைவருக்குமான விதவிதமான தெரிவுகள் ஒரே கூரையின் கீழ்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சி சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்த முடிவை இன்று சபாநாயகர் பாராளுமன்றத்தில் முன்வைத்த பின்னரே ரஞ்சித் மத்தும பண்டார இதனை அறிவித்தார். முன்னதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான எதிர்க்கட்சியின் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒழுங்கற்றது என்றும் அதன் தற்போதைய வடிவத்தில் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சபாநாயகர் பாராளுமன்றத்துக்கு இன்று தெரிவித்தார்.
On 12 August 2025 against Honorable Major General Retired Aruna Jayasekara MP, Deputy Minister of Defence. I have carefully considered this motion in light of the provision of the Constitution, the standing orders of the Parliament and established parliamentary practices and precedents.
இந்த பிரேரணை கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட 32 எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களால் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் 19ஆம் திகதி அரசியலமைப்பு, பாராளுமன்ற நிலையியற்கட்டளை மற்றும் நிறுவப்பட்ட நடைமுறைகளுக்கு ஏற்ப இந்த விடயத்தை கவனமாக ஆராய்வதாக சபாநாயகர் அறிவித்தார். தமது முடிவை அறிவிக்கும் போது அரசியலமைப்பின் 42, 43 மற்றும் 44வது பிரிவுகளை சபாநாயகர் சுட்டிக்காட்டினார். இவை கூட்டு மற்றும் தனிப்பட்ட பொறுப்பை அமைச்சரவை அமைச்சர்கள் மீது வைக்கிறது. ஒரு பிரதி அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அமைச்சரவை உறுப்பினர் அல்ல என்றும் அவர் நேரடி அரசியலமைப்பு பொறுப்பை ஏற்கவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். அரசாங்கம், பிரதமர் அல்லது தனிப்பட்ட அமைச்சரவை அமைச்சர்களுக்கு எதிராக மட்டுமே அவநம்பிக்கை தீர்மானங்களை அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறது என்பதை சபாநாயகர் வலியுறுத்தினார். மேலும் பிரதி அமைச்சர்களுக்கு அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை எனவும் குறிப்பிட்டார். அத்தோடு இலங்கை, பிரித்தானியா, இந்தியா மற்றும் அவுஸ்திரேலியா போன்ற பிற பொதுநலவாய ஜனநாயக நாடுகளிலும் அத்தகைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வது அரசியலமைப்பு மற்றும் பாராளுமன்ற மரபுகளுக்கு முரணான விரும்பத்தகாத முன்னுதாரணத்தை உருவாக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இதன் விளைவாக பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான அவநம்பிக்கை தீர்மானத்தை தற்போதைய வடிவத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சபாநாயகர் அறிவித்தார்.
Accordingly, having taken into consideration of all these facts, I wish to inform this House that the motion of no confidence against the Deputy Minister of Defence is not in order and cannot be accepted in its present form.
இதன்போது பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வர முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பிரதி அமைச்சர்களுக்கு எதிரான தீர்மானங்கள் குறித்து ஏர்ஸ்கைன் மே, கவ் என் சக்தர் போன்ற பாராளுமன்ற மரபுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் பிரதி அமைச்சர் ஒருவர் நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக மாறும்போது நிலையியற்கட்டளைகளில் குறிப்பிடப்படவில்லை என்று கூறி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதை நிராகரிக்க முடியாது. நிலையியற்கட்டளைகளில் அமைச்சர்களுக்கு எதிரான அவநம்பிக்கை தீர்மானங்கள் தொடர்பான குறிப்பிட்ட ஏற்பாடுகள் எதுவும் இல்லை என்றாலும் மௌனம் சாதிப்பது அவற்றை கொண்டுவர முடியாது என்று அர்த்தமல்ல என்று எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார்.
පැහැදිලිවම නියෝජ්‍ය අමාත්‍යවරයෙකුට ඒ විශ්වාසභංග යෝජනාව ගෙනෙන්නට පුළුවන් විතරක් නෙවෙයි, කරුණා කරලා නීතිපතිවරයා ලබා දුන්නු උපදෙසත් ඒ වගේම ලේකම්වරුන්ගේ කාර්ය මණ්ඩලය ලබා දුන්නු වාර්තාවත් අපිට බලන්නට ඕන. ඒක සභාගත කරන්න. ඒක අපිට අවශ්‍යයි. ඒ වගේම ඒක පරිශීලනය කරන් පස්සේ අපේ මතයත් මේ සභාවේ ඉදිරිපත් කිරීමේ අයිතිය අපිට තිබෙනවා.
இந்நிலையில் எதிர்க்கட்சியின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் என்று ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். எனினும் இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் எதிர்க்கட்சி ஒருபோதும் சபாநாயகரை தோற்கடிக்க முடியாது என தெரிவித்தார்.
ඔබතුමාට විරුද්ධව විශ්වාස භංගයක් ගේනවා කියලා. දැන් අපි කියන්න කැමති, දැන් අපි අහන්නේ, දැන් අපි මෙතන ගරු කතානායකතුමනි, ඔබතුමා පත්වලා තිබෙන්නේ පාර්ලිමේන්තුවේ නිසි ඡන්දයකින්. ඔබ එතකොට අපි පැහැදිලිවම දැන් මේකද එතකොට ප්‍රජාතන්ත්‍රවාදය? දැන් කතානායකවරයාව දැන් ඔබතුමාව පරාජයට පත් කරන්න මේගොල්ලන්ට මේ ලෝකේ බැහැ. නමුත්
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட 5 குற்றக்குழு உறுப்பினர்களில் தெம்பிலி லாஹிரு மற்றும் பெக்கோ சமன் ஆகியோர் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் துறைமுக காவல் நிலையத்தில் 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நேற்று கொழும்பு மேலதிக நீதவானிடம் அறிவித்துள்ளது. அத்துடன் இதன்போது குற்றப்பிரிவு அதிகாரிகள் குறித்த சந்தேக நபர்கள் தொடர்பான 2 தனித்தனி பி அறிக்கைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் வெளிநாட்டிலிருந்து இலங்கையில் பாரியளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளை மேற்கொண்ட இருவர் என விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். பேலியகொடை மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர் சந்தேக நபர்கள் இருவரும் செய்த குற்றச் செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் அனுமதியுடன் சந்தேக நபர்கள் இருவரையும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருவதாகவும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக இருவரும் துறைமுக காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் டிசம்பர் 2ஆம் திகதியுடன் கால அவகாசம் நிறைவடையவுள்ளதாகவும் விசாரணை அதிகாரி குறிப்பிட்டார். இதற்கமைய முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த நீதவான் சம்பவம் தொடர்பான வழக்கை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டார். இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்காக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயனங்கள் குறித்து நடத்தப்பட்ட விசாரணையின் அறிக்கை எதிர்வரும் 2 நாட்களுக்குள் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பெறப்பட்ட ரசாயனங்களில் உள்ள கூறுகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இறுதி அறிக்கை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது.
தடுப்பு காவலில் உள்ள கெஹல்பத்தர உள்ளிட்ட குற்றக்குழு உறுப்பினர்களால் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மித்தெனிய, தலாவ மற்றும் கந்தானை ஆகிய பகுதிகளில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்கக்கூடியதென சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பாணந்துறை நிலங்கவின் 2 உதவியாளர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் கந்தானை பகுதியில் உள்ள வீடொன்றில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தக்கூடியதென கூறப்படும் சுமார் 4000 கிலோகிராம் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பியல் மனம்பேரியின் சகோதரர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானதாக கூறப்படும் காரொன்று நேற்று எம்பிலிப்பிட்டி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. எம்பிலிப்பிட்டி புதிய நகரத்தில் உள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையத்திலிருந்து குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பழுது பார்க்கும் நிலையத்தின் உரிமையாளரிடம் விசாரணை செய்தபோது ஒருவர் சில நாட்களுக்கு முன்பு வந்து காரை இங்கு விட்டுவிட்டு சம்பத் மனம்பேரியிடம் கொடுக்குமாறு கூறிச் சென்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் உறுப்பினரான கெஹல் பத்தர பத்மேவுக்கு சொந்தமானது என கூறப்படும் மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பியல் மனம்பேரியின் சகோதரர் சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்புரிமையை நீக்க Sri Lanka பொதுஜன பெரமுன அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. முன்னதாக இந்தோனேசியாவிலிருந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் 30ஆம் திகதி நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழு மித்தெனிய கந்தோருவத்த பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் ரக போதைப் பொருள் உற்பத்திக்காக இறக்குமதி செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருட்களை மீட்டது. மேலும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் தங்காலை முகாமின் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று முன்தினம் இரவு இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காணிக்கு அருகிலுள்ள வீடொன்றை சோதனையிட்டுள்ளது. அதன்போது பல முக்கிய பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு மித்தெனிய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். சந்தேக நபர் தலாவு தெற்கு காரியமடித்த பகுதியைச் சேர்ந்த 82 வயதுடைய ஒருவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபரிடமிருந்து போலீஸ் லட்சினை பொறிக்கப்பட்ட 3 டி-ஷர்ட்கள், 2 காட் சட்டைகள், போலீஸ் சீருடைகளை தைக்க பயன்படுத்தப்படும் சீருடை துணி, 2 பொல்லுகள், 6 இடைப்பட்டிகள், T56 ஆயுதத்துக்கு பயன்படுத்தப்படும் ஆயுதப்பட்டி, இரட்டை குழல் துப்பாக்கியின் ஒரு பகுதி, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட T56 வெடிமருந்து, துப்பாக்கி உள்ளிட்ட மேலும் பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அத்துடன் அந்த பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு சோடி மோட்டார் சைக்கிள் இலக்க தகடுகள் மற்றும் ஒரு சோடி வேன் இலக்க தகடுகள் விசாரணை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டன.
சந்தேக நபர் நேற்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் மித்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபையின் கொழும்பில் உள்ள மத்திய பேருந்து நிலையம் நாளை முதல் எதிர்வரும் 10 மாதங்களுக்கு மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு பணிகள் காரணமாக குறித்த பேருந்து நிலையம் மூடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புனரமைப்பு பணிகள் முடியும் வரை புறக்கோட்டை, போதிராஜ மாவத்தை, குணசிங்கபுரம் மற்றும் பெஸ்டியன் மாவத்தை ஆகிய இடங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நீண்ட தூர பேருந்துகள் பெஸ்டியன் மாவத்தையிலிருந்து இயக்கப்படும் என்றும் ஏனைய குறுகிய தூர பேருந்துகள் போதிராஜ மாவத்தையிலிருந்து இயக்கப்படும் என்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் PHRD Chandrasiri குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அரசாங்கத்தின் கிளீன் sri Lanka திட்டத்தின் கீழ் இந்த புதுப்பித்தல் பணிகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 540 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இது ஒரு வருடத்திற்குள் முடிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஜனாதிபதி ரில்வின் சில்வாவா என பாராளுமன்றத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கத்தின் முக்கிய முடிவுகளை JVPயின் செயலாளர் ரில்வின் சில்வாவே வெளியிடுகின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முடிவுக்கு மாறான விடயங்களை அவர் அறிவிக்கின்றார். அதுவே அரசின் முடிவாக வெளிவருகின்றது என இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்று 60வது கூட்டத்தொடரிலே வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே ஒரு வெளிநாடுகள் இல்லாட்டி சர்வதேச நாடுகள் தலையிடுவது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்று வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டுடைய அரசாங்கம், இந்த அரசு அமைச்சர்கள் தொடர்ச்சியாக
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමා.
Thank you. Tamil மக்களுடைய அபிலாசைகளை, தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை தொடர்ச்சியாக நிராகரிக்கிறார்கள்.
ஜெனீவாவில் இடம்பெற்ற 60வது அமர்வில் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அளித்த பதில் தமிழ் மக்களை ஏமாற்றத்துக்குள்ளாக்கியுள்ளது. இலங்கையில் சர்வதேச நாடுகள் தலையிட முடியாது என்ற வெளிவிவகார அமைச்சரின் அறிவிப்பு தமிழ் மக்களின் கோரிக்கைகளை, தமிழ் மக்களுக்கான நீதியை முற்றாக நிராகரிப்பதாகவே அமைந்துள்ளது. இலங்கையில் மாறி மாறி ஆட்சி செய்த அரசுகளினால் தமிழ் மக்களின் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டே வந்துள்ளன. தமிழ் மக்களுக்கான நீதி மறுக்கப்பட்டே வந்துள்ளது.
அந்த வகையில் தமிழ் மக்களுக்கான நீதி மறுப்பை தேசிய மக்கள் சக்தி அரசின் வெளிவிவகார அமைச்சர் ஜெனீவாவில் ஆரம்பித்து வைத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மகிந்த, மைத்திரி, ரணில் ஆகியோரும் இதனையே செய்தனர். ஆனால் தமிழ் மக்கள் கேட்பது நடந்த அநீதிகளுக்கும் இனப்படுகொலைகளுக்கும் நீதி வேண்டும், தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த அநீதிகளுக்கு விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதாகும்.
கடந்த 16 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாடுகளிலே மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தமிழ் மக்களுக்கான நீதியை மறுத்தது போலவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான நீதியை மறுக்கிறதுக்கான ஆரம்ப வேலைகளை இந்த அமைச்சருடைய உரையினூடாக சொல்லியிருக்கிறார்கள். இதை போலதான் கடந்த காலத்திலே ராஜபக்சகள், சிறிசேனா, விக்ரமசிங்க இவ்வாறு அனைத்து நாட்டினுடைய தலைவர்களும் அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நடந்த அநீதிக்கு, நடந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும், விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அத்தோடு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும். இந்த ரெண்டு விடயங்களையும் இந்த அரசு மறுத்தால் தமிழ் மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கிறது இன்னும் அதிகமான வேகத்திலே சம்பாதிப்பார்கள்.
மேலும் அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவித்திருந்தார். ஆனால் அரசாங்கத்தில் இடம்பெறாத ரில்வின் சில்வாவோ எல்லை நிர்ணய பணி முடிந்த பின்னர் தான் மாகாண சபை தேர்தல்கள் என்று யாழ்ப்பாணத்தில் வைத்து அறிவித்தார். இப்போது ஜெனீவாவில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அதையே கூறுகின்றார். அப்படியானால் நாட்டில் தீர்மானத்தை எடுக்கும் ஜனாதிபதி பதவியில் இருப்பவர் ரில்வின் சில்வாவா என இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியமை குறிப்பிடத்தக்கது.
ඒ වගේම තමයි විශේෂයෙන්ම මේ රට තුළ දැන් ආණ්ඩුවේ කවුද ආණ්ඩුව, එහෙම නැත්නම් කවුද මේ ආණ්ඩුවට නායකත්වය දෙන්නේ කියන එක පිළිබඳව විශාල සැකයක් තියෙනවා. මොකද දැන් අපි දැක්කා ටිල්වින් සිල්වා JVP එකේ මහලේකම්තුමා යාපනයේ ගිහිල්ලා කියනවා පළාත් සභා ඡන්දේ ඩීලිමිටේෂන් ප්‍රොසෙස් එක ඉවර වුණාන් පස්සේ තමයි තියන්න පුළුවන් කියලා. පැහැදිලිවම පළාත් සභා ඡන්දෙට මුහුණ දෙන්න බය නිසා පළාත් සභා ඡන්දේ කල් දෑමේ ව්‍යාපාරයක් තමයි කරන්නේ. හැබැයි අගමැතිතුමිය අපිට මේ පාර්ලිමේන්තුව තුල කියලා තියෙනවා, අවසන් කරනවා.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. කාලය අවසන්.
අගමැතිතුමිය පාර්ලිමේන්තුව තුල කියලා තියෙනවා පළාත් සභා ඡන්දය ඉතා ඉක්මනින් තියෙනවා කියලා. ජනාධිපතිතුමා කියලා තියෙනවා. ඒ වගේම තමයි කැබිනට් ඇමතිතුමා තාම මේ පළාත් සභා ඡන්දය පිළිබඳව හරි තීන්දුවක් ගත්තේ නැහැ කියන එක අපිට පහුගිය කාලේ කියලා තිබ්බා. කොයි ක්‍රමයකටද තියන්නේ කියලා. ඒ කියන්නේ මනාප ක්‍රමයටද එහෙම නැත්නම් ඩීලිමිටේෂන් එක ඉවරලාද කියලා. එතකොට දැන් ඇමතිවරු අගමැතිතුමිය සහ මේ සියලු දෙනාම දන්නේ නැතිව එතකොට කවුද පක්ෂය ඇතුලේ ඕගොල්ලන්ගේ තීන්දුව තීරණ ගන්නෙ? අද මේ රටේ තීන්දුව තීරණ ගන්නෙ කවුද?